வணக்கம், இது தமிழம் மலையொலி. நான் உங்கள் senthilnathan. இன்று நாம் பார்க்க இருக்கின்ற தலைப்பு redpix YouTube சேனலினுடைய நிறுவனர் எடிட்டர் திரு ஃபெலிக்ஸ் ஜெரால்ட் அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவர் வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு யூடியூப் சேனல் நிறுவனம் இருந்த பொழுதும் அவர் வந்து டெல்லியில் வைத்து கைது செய்யப்பட்டிருக்கிறார். டெல்லியில் வைத்து கைது செய்யப்பட வேண்டிய அவசியம் என்ன? ஒருவேளை ஃபெலிக்ஸ் ஜெரால்டு வந்து நம்மளை கைது பண்ணிடுவாங்களோன்னு பயந்து போய் டெல்லியில் பதுங்கி இருந்தாரா? கோயம்புத்தூரை சேர்ந்த குற்றவியல் தடுப்பு அந்த அதாவது சைபர் கிரைம் போலீஸை வந்து டெல்லியில் போய் கைது பண்ணியிருக்குது. இதற்கெல்லாம் காரண காரியம் என்ன அப்படிங்கிறத குறித்து நம்ம பேச இருக்கிறோம். எதற்காக டெல்லியில் கைது செய்யப்பட்டார், இவர் எப்படி டெல்லிக்கு போனார் அப்படிங்கிற செய்தி. கூடுதலாக தமிழக அரசினுடைய சமூக அக்கறை, ஊடகத்தின் மீது அவர்கள் கொடுக்கிற சுதந்திரம் எந்த அளவுக்கு காந்திரமாக இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கலாம், பேசலாம். அதே போல் வந்து தமிழ்நாட்டில் அதாவது ஒரு சாதாரண ஒரு யூடியூப் சேனல் பிரச்சனைக்கு வந்து டெல்லி வரலையும் போய் கைது செய்கின்ற தமிழக போலீஸு இப்போ கொண்டிருக்கின்ற சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகளெல்லாம் எத்தனை பேரை கைது பண்ணியிருக்குது, எவ்வளோ விரைவாக கைது பண்ணியிருக்கு என்பது குறித்தெல்லாம் சிந்திக்க வேண்டிய நேரம் குறித்து நம்ம பேச இருக்கிறோம். குறிப்பாக வந்து சவுக்கு சங்கர் பிரச்சனையில், அதாவது சவுக்கு சங்கர் பிரச்சனைன்னா என்ன பிரச்சனைன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். அவர் வந்து ஒரு பெண் காவலரையும் ஒரு ஆண் உயர் காவலரையும் இணைத்து வச்சு பேசிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் கைது செய்யப்பட்டார். அதன் பிறகு அவருடைய வாகன விபத்து, இதில் உள்ள எல்லா காரண காரியங்களும் தெரியும். குறிப்பாக அவருடைய பேசிய அந்த அவர் சவுக்கு சங்கர் பேசிய பேச்சுங்கிறது வந்து எந்த யூடியூப் சேனலில் ஒளிபரப்பானுச்சுன்னா redpix YouTube சேனலில் தான் ஒளிபரப்பானுச்சு. அவர் பேசிய பேச்சில் வந்து நேர்காணல் செய்த நெறியாளிகை செய்தவர் வந்து இந்த ஃபெலிக்ஸ் ஜெரால்டு. அப்போ என்னென்னா கைது, அதாவது சவுக்கு சங்கர் மீது குற்றத்தை பதிவு செய்யும் பொழுது இவரை நேர்காணல் செய்த ஃபெலிக்ஸ் ஜெரால்டு மேலேயும் நீங்கள் வந்து குற்றத்தை பதிவு செய்யணும் அப்படின்னு சொல்லி பதிவு பண்ணியிருக்கிறாங்க. அதன் பிறகு இவர் என்ன பண்ணியிருக்கிறாரு, ஒரு யூடியூப் சேனல் நடத்துகிறவங்க அவங்க வந்து ஒரு சமூக முக்கியத்துவம் வாய்ந்த செய்தியை அல்லது சமூகத்தில் ஒரு பரபரப்பை உருவாக்கக்கூடிய செய்தியை எல்லாத்தையும் பார்த்து ஒரு யூடியூப் நடத்துகிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா நெறியாளிகை செய்யும் பொழுது கேள்வி கேட்பாங்க. அப்போ கேள்வி கேட்டதுக்கு அதாவது சொன்னது வந்து பொறுப்பும் துறப்பும்னு ஒன்று போடுவாங்க. அதாவது இதில் நேர்காணலை சந்திக்கிறவர் வெளிப்படுத்துகின்ற எல்லா கருத்துக்களும் அவருடைய கருத்துக்களே, அவருடைய கருத்திற்கும் யூடியூப் சேனலுக்கும் எந்தவித தொடர்பும் இல்லை அப்படின்னு சொல்லி பொறுப்பும் இந்த டிஸ்க்ளைமர்லாம் போடுறது வழக்கம், அதுலேயும் போட்டிருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்படி இருந்தும் ஃபெலிக்ஸ் ஜெரால்டு மேலே வந்து கைது வழக்கு பதிவு பண்ணியிருக்கிறாங்க. அவர் அப்புறம் அவர் என்னென்னா சரி, வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க, நம்மளையும் கைது செய்யக்கூடும் அப்படின்னு சொல்லிட்டு முன்ஜாமீனுக்காக சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு கொடுத்துருக்கிறாரு. அந்த மனுவை விசாரித்த குமரேஷ் பாபுன்னு நினைக்கிறேன், நீதி அரசர், நீதி அரசர்னு தானே சொல்லணும், நீதி அரசர் குமரேஷ் பாபு அவர்கள் ஒரு தீர்ப்பை வழங்குறாரு. என்ன தீர்ப்புனா, தீர்ப்பு கிடையாது அது, அவர் ஒரு கண்டென்ட், அவருடைய தனிப்பட்ட கருத்தாக ஒன்று சொல்கிறாரு. அதாவது சமூக வலைதளங்களையும் யூடியூப் சேனலையும் கண்காணிக்க வேண்டிய நேரம் இது, இதுதான் சரியான நேரம். நெறியாளுகை செய்கின்றவர்கள், பேட்டி கொடுக்கின்றவர்கள் வந்து குண்டக்க மண்டக்க பதில் சொல்கிற வகையில், குண்டக்க மண்டக்கன்னா வேறு எதுவும் நீங்கள் நினச்சிக்க கூடாது. செய்தி என்னென்னா, அதாவது ஆளுகின்ற அரசுக்கு எதிராக அல்லது அவதூறுகளாக அல்லது இவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியாத, ஜீரணிக்கவே முடியாத சில உண்மைகளை பேட்டி கொடுப்பவர்கள் வந்து பகிர்ந்து கொள்ளும் வகையில் கேள்விகளை கேட்கக்கூடாது. அதாவது நெறியாளுகை செய்கிறவர்கள் நெறியாளுகைக்கான கேள்விகளை அவர் என்ன பதில் சொல்கிறாருங்கிறத பொறுத்தெல்லாம் நீங்கள் செய்யக்கூடாது. நீங்கள் வந்து அவரை வந்து சாதாரணமாக ஹேண்டில் பண்ணிட்டு விட்டுறணும் அப்படிங்கிறது தான் அதோட அவர் சொன்ன தன்னுடைய சொந்த கருத்தினுடைய கண்டென்ட். இப்போ அதில் என்ன பண்ணுறாரு, இவருடைய ஜாமீன் மனு மீதான விசாரணையை ஒரு வாரத்திற்கு தள்ளி வச்சுட்டு இவர் மேலே எதற்காக வழக்கு பதிவு செஞ்சீங்க அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறையிலேருந்து நீங்கள் பதில் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி இந்த கேஸை வந்து அடுத்த வாரத்துக்கு ஒத்தி வச்சிடுறாரு. இதற்கு இடையில வந்து பெரிய பரபரப்பு போய்கிட்டு இருக்கு இல்லையா? அதாவது மீடியாக்களில் வந்து கேள்வி கேட்கவே கூடாதுன்னு சொல்கிறாங்க அப்படிங்கிற பேச்செல்லாம் எழுந்து கொண்டு இருக்கும் பொழுது ஃபெலிக்ஸ் ஜெரால்டு அப்படிங்கிறது வந்து அப்படிங்கிற அவர் வந்து என்ன பண்ணிட்டாரு, National Press Club of India அந்த இடத்துக்கு போயிடுறாரு. போயிட்டு இது மாதிரி தன் மீது குற்றங்களில் பதிவு பண்ணியிருக்கிறாங்க, ஒரு நெறியாளிகை செய்ததன் காரணமாக டிஸ்க்ளைமர் போட்டும் ஏன் மீது வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க, இதுக்கு வந்து ஜாமீன் கொடுக்க சொல்லி நான் கோர்ட்டை அணுகினேன். கோர்ட்டை அணுகும் பொழுது கோர்ட்டில் உள்ள நீதிபதி வந்து யூடியூபர்களெல்லாம் கண்ட்ரோல் பண்ண வேண்டிய நேரம் இது அப்படின்னு கருத்தை சொல்லிட்டு இதை ஒத்தி வச்சிருக்காங்க அப்படிங்கிற கண்டென்ட்டை ஒரு மனுவாக National Press Club of India அப்படின்னு சொல்லுகின்ற ஒரு முகமை கிட்ட, சென்னை இது டெல்லியில் இருக்கிற முகமை கிட்ட அவர் வந்து மனு கொடுக்க போயிருக்காரு. இதுதான் சமயம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, 2024 சவுக்கு சங்கர் மீதான வழக்கு குறித்து வழக்கின் போது இந்த ஃபெலிக்ஸ் ஜெரால்டு மீது போட்ட வழக்கோடு சேர்த்து இவருக்கு இப்போதைக்கு கைது பண்ணலை. 2022 இதே ஃபெலிக்ஸ் ஜெரால்டு அவர்கள் ஒரு கீதா என்கின்ற ஒரு சமூக செயல்பாட்டாளர்னு நினைக்கிறேன், அவங்கள்ட்ட வந்து நேர்காணல் எடுக்கும் பொழுது அவர்கள் வெளியிட்ட கருத்து என்னென்னா, அரசியலில் பெண்கள் வந்து முன்னுக்கு வருவது அது அல்லது உயர்ந்த இடத்துக்கு அடைவதெல்லாம் ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் இல்லாமல் அவர்களால் இந்த உயரத்தை அடைந்திருக்க முடியாது அப்படிங்கிற கருத்தை அவர்களும் இவர்களும் இணைந்து பதிவு பண்ணிட்டாங்க. யார்? அதை ப்ரெஸ்ஸுக்கு, அதாவது அந்த ரெட்பிக்ஸுக்கு பேட்டி கொடுத்த கீதா என்கின்றவரும் இவர் ஃபெலிக்ஸ் ஜெரால்டும் சேர்ந்து பதிவு பண்ணிட்டாங்கன்னு சொல்லி இவர் மேலே ஒரு வழக்கு. இந்த வழக்குக்கு வந்து அப்போதைக்கு நீதிமன்றத்தை அணுகி ஒரு ஜாமீனை பெற்று வச்சிருக்கிறாரு. யார்? 2022 ஃபெலிக்ஸ் ஜெரால்டு தான் எதிர்கொண்ட வழக்குக்கு ஜாமீன் பெற்று வச்சிருக்கிறாரு. இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, சமகாலத்தில் இதுக்கு சில கண்டென்ட் போலீஸ் தரப்புலேருந்து என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, நீங்கள் ஏற்கனவே ஒரு குறிப்பிட்ட குற்றத்திற்காக ஜாமீன் கொடுத்திருந்தாலும், ஒரு தண்டனையின் கீழே ஜாமீன் கொடுத்திருந்தாலும், அந்த நபர் வெளியில் வந்து அதே குற்றத்தை செய்யும் பொழுது அந்த ஜாமீனை ரத்து செய்ய வேண்டும் என்று ஒரு கடிதத்தை எழுதி இங்கே அந்த இலாக்காவுக்கு, சட்ட ஒழுங்குத்துறையின் இலாக்காவுக்கு அனுப்பி விட்டுட்டு, ஏற்கனவே ஃபெலிக்ஸ் ஜெரால்டு வாங்கி வைத்திருந்த அந்த ஜாமீனை கேன்சல் பண்ணும் விதமாக இவரை வந்து கைது பண்ணியிருக்கிறாங்க. அப்போது ஃபெலிக்ஸ் ஜெரால்டு இப்பொழுது கைது செய்யப்பட்டிருப்பது 2024 திருமிகு சவுக்கு சங்கர் அவர்கள் கொடுத்த பேட்டியை நேர்காணல் செய்ததன் பேரில் தன் மீது பதிவு செய்யப்பட்ட வழக்குக்காக இல்லை. 2022 கீதா என்கின்றவர் தன்னுடைய கருத்தாக பதிவு செய்த கருத்தை இவர் நெறியாளுகை செய்ததன் அடிப்படையில் புணரப்பட்டன தொடுக்கப்பட்ட வழக்கில் இவர் ஏற்கனவே நீதிமன்றத்தை அணுகி முன்ஜாமீன் பெற்று வைத்திருந்த வழக்கை முன்ஜாமீனை ரத்து செய்து தமிழக அரசு இப்போ ஃபெலிக்ஸ் ஜெரால்டு அவர்களை கைது செஞ்சிருக்கு. இப்போ பாருங்க, இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசிற்கு எந்தவித உள்நோக்கமும் இல்லை. இந்த வழக்கில் ஃபெலிக்ஸ் ஜெரால்டு அவர்கள் கைது செய்யப்பட்டதில் எந்தவித உள்நோக்கமும் இல்லைங்க. முழுக்க முழுக்க சட்ட ஒழுங்கை நிலைநாட்டும் விதமாக தன்னை திட்டும் பொழுது, தனது மகனை திட்டும் பொழுது, தனது மனைவியை திட்டும் பொழுது, தனது மருமகனை திட்டும் பொழுது, தனது குடும்பத்தையே திட்டும் பொழுது கூட சவுக்கு சங்கர் அவர்கள் கைது செய்யப்படவில்லை, பழிவாங்கப்படவில்லை. மாறாக தமிழகத்தினுடைய காவல்துறையையும் காவல்துறையில் இருக்கின்ற ஒரு அதிகாரியையும் அந்த அதிகாரிக்கு கீழே வேலை செய்கின்ற ஒரு பெண் போலீசாரையும் இணைத்து வைத்து பேசியதற்காக கைது செய்யப்பட்டிருக்கிறார். எவ்வளோ பெரிய ஸ்டோரி தெரியுமா இது? எவ்வளோ பெரிய ரைட்டப்பு, எவ்வளோ பெரிய மெக்னானமிஸ், அதாவது பெருந்தன்மையான அப்ரோச்சு அப்படின்னெல்லாம் நீங்கள் தமிழக முதல்வரை பாராட்ட தோணும், அப்படி தானே? இது முழுக்க முழுக்க உள்நோக்கமுடைய கைது. நீங்கள் சவுக்கு சங்கர் பேசியது தவறு தான், அதிலெல்லாம் யாரும் சவுக்கு சங்கருக்கு பாதுகாப்பாக முட்டு கொடுக்க யாரும் இல்லை. ஆனால் சவுக்கு சங்கர் அவர்கள் கைது செய்யப்பட்டிருப்பது காவல்துறை உயர் அதிகாரியை பேசியது மட்டுமல்ல அப்படிங்கிறத நம்ம முதல்ல இருந்து பதிவு பண்ணியிருக்கிறோம், மீண்டும் மீண்டும் பதிவு பண்ணுறோம். அது காரணம் இல்லை, அது மட்டும் காரணம் அல்ல, அது மட்டும் காரணம் அல்ல. கைது செய்யப்பட்டிருப்பது, விபத்து நடந்தது, அதன் பிறகு நடந்த அடி உதை கலவரங்கள், இப்பொழுது கையும் முறிக்கப்பட்டு இருப்பது, இப்பொழுது கூடுதலாக அவர் மீது இன்னொரு வழக்கை சுமத்தி இருப்பது, இது எல்லாமே திட்டமிட்டு தனது குடும்பத்தையும் தனது குடும்ப கொள்ளையையும் எதிர்த்து பேசினார் என்பதற்காக தான் தொடுக்கப்பட்டிருக்கிறது. சரி, நீங்கள் அதுதான் உள்நோக்கம் இல்லை, உள்நோக்கம் இல்லை. சவுக்கு சங்கர் வந்து அயோக்கியன், அவன் பேசினது தவறு, அப்படி இப்படின்னு எல்லாம் நீங்கள் சொல்கிறீங்க. பேசிய விதத்தில் அது தவறு, கைது செய்தது சரி. ஆனால் கைது செய்ததற்கு பின்னாடி நடக்கின்ற சம்பாஷணைகள் வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. அது வந்து அதாவது சமூக நீதிக்கு அல்லது வந்து சிறை வதைகள் இதெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத நீங்கள் சொன்னாலும், ஃபெலிக்ஸ் ஜெரால்டு வந்து ஒரு நெறியாளர், ஒரு ஊடகத்தை நெறியாளுகை செய்கிறவர். அவர் யூடியூப் சேனல் ஓடணுங்கிறதுக்காக குண்டக்க மண்டக்க கேள்வி கேட்பாங்க தான். இது நீங்கள் அப்படி சொல்ல வாரீங்களா அப்படின்னு சொல்லலாம், அல்லது அவரை மடக்குவதற்காக கேள்வி கேட்கலாம். இந்த கேள்வி கேட்டதற்காக இந்த வழக்கு தொடுக்கப்பட்டு இதற்காக தான் கைது செய்யப்பட்டிருக்கிறார் அப்படின்னா கூட ஒரு வகையில் சரி, இவங்க செய்கிறது சவுக்கு சங்கரை கைது பண்ணாங்க, கூடவே பேசின அவரையும் கைது பண்ணாங்க அப்படின்ட்டு போயிடலாம். முழுக்க முழுக்க இந்த கைது அதற்காக நடத்தப்படவில்லை. இதை காரணமாக வைத்து, இதை இன்டர்னல் மோட்டிவேஷனாக வைத்து 2022 கீதா என்பவரை நேர்காணல் செய்த போது பதியப்பட்ட வழக்கில் கைது பண்ணியிருக்காங்க. அப்போது இது எல்லாம் வந்து திராவிட முன்னேற்றக் கழகம் வந்து ரொம்ப சமூக நீதியோடு அல்லது சட்டம் ஒழுங்கை வந்து தன்னுடைய சொந்த அதிகாரத்திற்கு பயன்படுத்தவில்லை என்றெல்லாம் பேசுவது முழுக்க முழுக்க தவறானது. எனக்கு இப்போ என்னென்னா பெரிய ஆச்சரியம்னா, சீமானண்ணன் அவர்கள் எதையாச்சும் திட்டிட்டா, அதாவது ஏதாவது பேசும் பொழுது ஊடகவியலாளர் வந்து பேசும் பொழுது கோவப்பட்டு ஏதாச்சும் பேசிட்டா, சீமான் அவர்கள் ஊடகத்தை மதிக்கவில்லை, ஊடகத்தின் அறத்தை மதிக்கவில்லை, அப்படி இப்படின்னெல்லாம் பேசின இந்த திராவிட உருட்டு ஊடகவாதிகள், இன்னும் முக்கிய மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்காரர்கள், இன்னும் அந்த டிவி இந்த டிவி, புதிய தலைமுறை, சன் டிவி, அந்த டிவி இந்த டிவின்னு எல்லாம் இருக்கிறாங்கல்ல, இவங்க எவனுமே இதை பற்றி பேசலை, இதை பற்றி பெருசாக பேசலை. இதை வந்து ஒரு வைரலான கண்டென்ட்டாக இல்லை, கண்டென்ட்டை விடுங்க, வைரலான செய்தியாக தெரிந்தே தமிழக அரசு அதிகாரத்தை தவறாக பயன்படுத்துகிறது என்ற வகையில் ஏன் பெரிய செய்திகளை இவங்க வெளியிடலை அப்படிங்கிறது தான் கேள்விக்குறியாக இருக்குது. திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரையிலையும் அது முழுக்க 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 தன்னுடைய குடும்ப, அதாவது தமிழ்நாட்டையே தன்னுடைய குடும்ப சொத்தாக நினைத்து கொண்டு தான் வைத்தது தான் அதிகாரம், தான் செலுத்துவது தான் இங்கே நியாய தர்மம்னு போயிட்டு இருக்குது. அந்த வகையில் தான் இந்த ஃபெலிக்ஸ் ஜெரால்ட் அவர்களுடைய கைது, இது கைது இல்லை, திட்டமிட்டு செய்யப்பட்டிருக்கின்ற சூழ்ச்சி. அதாவது நான் முன்னாடியே சொல்லேன் இல்லையா, அரசாங்கத்து வீட்டு கோழி முட்டை ஏழை வீட்டு அம்மிக்கல்லை உடைக்கும் அப்படிங்கிறது தான். அப்போது ஒரு அரசாங்கத்தினுடைய அந்த அதிகாரம் வந்து கோழி முட்டைக்கு வந்து அம்மிக்கல்லை உடைக்கின்ற அளவுக்கு பலத்தை கொடுக்கிறது அப்படின்னு சொன்னால், நம்மளுடைய அதாவது எது நடந்தாலும் சரி பார்வை பொருளாக கண்டுகொள்ளாமல் நடக்கிறதுடைய வெளிப்பாடு தான். முழுக்க முழுக்க சட்டம் ஒழுங்கு. இன்றைக்கி பாருங்கள், கஞ்சா போதை, இன்னும் கஞ்சா வழக்கு போயிட்டு இருக்குது. தமிழ்நாடு முழுமைக்கும் கஞ்சா வழக்குகள், அதன் பிறகு உள்ள கொலைகள், அந்த கொலைகளில் தேடப்படுற குற்றவாளிகள் இன்ன வரலையும் அந்த காங்கிரஸ் பிரமுகரை கொலை செய்தவனை கண்டுபிடிக்கவே முடியல, இன்ன வரலையும் கண்டுபிடிக்க முடியல. வேங்கை வயல் பிரச்சனையில் எனக்கு என்னென்னா, மலத்தை கலந்தவர்களில் வந்து கையை சோதிக்கலாம், அல்லது அவனுடைய மலத்தை சோதிக்கலாம், DNA test எடுக்கலாம், இதெல்லாம் பண்ணலாம். ஆனால் எனக்கு என்னென்னா, இப்போ தமிழக அரசு ஒரு சோதனையை முடுக்கி விட்ருக்குங்க. என்னென்னா, ஒரு முக்கியமான 3 பேரை கூப்பிட்டு குரல் சோதனை, அதாவது குரல் ஒலியினுடைய சோதனையை செய்து, மலத்தை கலந்தவனை கண்டுபிடிக்கிறதுக்கும் குரல் சோதனைக்கும் என்னடா தொடர்புன்னு சொன்னால் கடவுளுக்கு தான் வெளிச்சம். இதெல்லாம் ஒரு சோதனை. இப்படியெல்லாம் இருக்கின்ற தமிழக அரசினுடைய காவல்துறை கிட்டத்தட்ட 1 வருஷம், 2 வருஷம், 3 வருஷம் இன்னும் யாருன்னே தெரியாமல் போயிட்டு அலைஞ்சிக்கிட்டு அல்லது அமைதியாக இருக்கின்ற காவல்துறை இந்த செய்திகள் மட்டும் redpix ஜெரால்டு விஷயத்துலேயும் சரி, சவுக்கு சங்கர் விஷயத்துலேயும் சரி, அவதி அவதியாக டெல்லிக்கு போய் கைது செய்யப்பட வேண்டிய அவசியம் என்ன என்ன என்ற கேள்வியை நீங்கள் உளப்பூர்வமாக கேட்டு அந்த கேள்விக்கு உளப்பூர்வமான பதிலை தேடும் பொழுது இந்த தமிழக அரசினுடைய சட்டம் ஒழுங்கு வந்து சந்தி சிரித்து கிடக்கின்றது. தமிழ்நாடு முழுமைக்கும் சட்ட ஒழுங்கு வந்து சந்தி சிரித்து கொண்டு இருக்கின்ற பொழுது தன்னுடைய குடும்பத்தை பேசினார் என்பதற்காகவே ஒரு குறிப்பிட்ட சாராரை அடித்து ஒடுக்கி தன்னிடம் இருக்கின்ற அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தி கொண்டிருக்கின்றது திராவிட மாடல் அரசு என்பதை மட்டும் பதிவு செய்து, ஃபெலிக்ஸ் ஜெரால்ட் அவர்களுடைய கைது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. அவருடைய போக்கு, அவருடைய தனி மனித சித்தாந்தம், அவருடைய மீடியாவினுடைய போக்கு, இதிலெல்லாம் நம்மளுக்கு உடன்பாடே கிடையாது. பல நேரங்களில் நம்மளையே இரிட்டேட் பண்ணுற மாதிரியெல்லாம் கேள்விகள் வரும். நான் என்ன சொல்கிறேன், இன்றைக்கி தம்ப்நெயில் வச்சு யூடியூப் சேனல் நடத்துகிற பல பேர் வந்து கண்டென்ட்டுக்காக கண்டென்ட்டை கிரியேட் பண்ணுறாங்க. அது உண்மைதானே, கண்டென்ட்டை கிரியேட் பண்ணுறாங்க. இல்லாட்டினா அப்படியே உள்ளுக்கு எதை எதையோ பேசிவிட்டு தலைப்பில் கொண்டாந்து கம்முன்னு கொண்டுட்டு வந்து அதாவது அட்டென்ஷனை ஈர்க்கிற மாதிரி, கவனத்தை ஈர்க்கும்படி எதையாச்சும் இந்த தலைப்பை வைக்கும் பொழுது, இந்த தம்ப்நெயிலை வைக்கும் பொழுது பலர் பாதிக்கப்படுவாங்களே, பல பேர் வந்து தம்ப்நெயிலை மட்டும் பார்த்துட்டு நகர்றவங்களுடைய சிந்தனை வந்து மாறுபடுமே அப்படின்னு எல்லாம் யோசிக்காமல் பல பேர் செஞ்சுக்கிட்டு இருக்கும் பொழுது, இது ஃபெலிக்ஸ் ஜெரால்டும் அதில் ஒரு ஆள். அது அந்த வகையில் தான் நம்ம அவரை அணுகணும். அப்போது பாதிக்கப்படுறவங்க யாராக இருந்தாலும் சரி, தமிழக அரசு வந்து வேண்டுமென்றே இது போன்ற செய்யும் பொழுது எல்லாருமே சேர்ந்து கண்டிக்கணும். இதை வந்து அவர் அப்படி பண்ணிட்டாரு, அவர் அன்னைக்கு இப்படி கிள்ளிட்டாரு, அதெல்லாம் இல்லை. செய்கிறது சரியா தவறா, நிகழ்காலத்தில் நிகழ்பவை சரியா தவறா, கடந்த காலத்தை நிகழ்காலத்தோடு ஒப்பிட்டு அப்படி இப்படின்னு எல்லாம் நம்ம பேச வேண்டிய விஷயம் இதில் இல்லை, இதில் இல்லை. நீங்கள் உடனே அப்போ ராஜபக்சேவை மன்னிப்பீர்களா, அதுக்கும் இதுக்கும் நீங்கள் போகவே வேண்டியதில்லை. இதில் தமிழக அரசு செய்தது முழுக்க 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 சதி செயல். இந்த சதி செயலை வன்மையாக கண்டிக்கிறது என்பதை பதிவு செய்து மீண்டும் ஒரு காணொலி பதிவில் இணைவோம். நன்றி, வணக்கம்.